ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக ஆயில் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் வந்து வந்துருச்சு. நிறைய பேர் என்னென்னமோ சொல்லியிருந்தீங்க. உங்கள் இஷ்டத்துக்கு என்னெல்லாம் சொல்லணும்னு தோணுதோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய வந்து ஆர்டர் வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரே நிமிஷங்க. ஹலோ
எந்த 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 ஏரியா?
சார், சொல்லுங்கள் சார்.
இல்லை, அப்புறம் மாதம் கால் பண்ணல, ஆயில் கேட்டு வந்தாங்க.
ஆமாம் சார்.
எந்த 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 ஏரியா?
சார் சுங்கம் சார், சுங்கம் வந்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். ஆயில் நேர்லேயே வாங்கிக்கலாம்.
சும்மா இங்கேருந்து எவ்வளோ தூரம்? காந்திபுரத்துலேருந்து.
காந்திபுரத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும்.
10 நிமிஷங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
சரி சரி, நான் தான் கால் பண்ணுறேன்.
Okay sir, okay sir.
இப்போ நேரம் ஈவினிங் தான் வருவேன்.
Okay sir, okay sir. வரப்போ கால் பண்ணுங்கள்.
ஐயோ, சரி சரி.
ஆ okay sir. Okay sir.
எவ்வளோ அமௌண்ட்டு?
Sir 399 rupees sir, 200 ml.
400ஆ?
ஆமாம் சார்.
சரி சரி. 100 ml கொடுப்பீங்களா?
இல்லை சார், நம்மகிட்ட 200 ml தான் இப்போ ஸ்டாக் இருக்குது.
அப்படிங்களா?
ஆ
சரி சரி,
okay sir, okay sir, okay.
okay.
நமக்கு இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய கால் வந்து லைனாக வந்து வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் நிறைய ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 பாட்டில் 4 பாட்டில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக கூட ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டக்குன்னு நமக்கு வந்து இப்போ ஒரு இது சொல்கிறோன்னா எங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இதில் தான் வந்து தெரியுது. ஆர்டர் பண்ண எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அக்கா எப்போ ஆயில் வரும்னு சொல்லி மெசேஜில் கேட்டுட்ருக்கீங்க. சனி ஞாயிறு வந்து வரனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து நாங்கள் போய் பார்சல் போட்டுருவோம். உங்களுக்கு திங்கக்கிழமை சாயங்காலம் கண்டிப்பாக வந்துடும். மேபி திங்கக்கிழமை சாயங்காலம் வரல அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வந்துடும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஆயில் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட், ஒரு ஃபோட்டோ மட்டும் எனக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே அமுச்சு விட்ருங்க. அதே மாதிரி அக்கா என்னக்கா எல்லாரும் கூகுள் பேவே பண்ண சொல்கிறீங்க, கேஷ் ஆன் டெலிவரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு இப்போ ஜிபேயில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நேற்றுக்கே பார்த்தீங்கன்னா ஜிபே பண்ணி பண்ணி என்னோட ஒரு அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து அமௌண்ட்டே யாருனாலையுமே அனுப்ப முடியல. அதனால இன்னொரு அக்கௌண்ட் வந்து எல்லாருக்கும் ஆட் பண்ணி விட்டுருக்கேன். அந்த ப்ராசஸ்லாம் இனிமேல் தான் போய் பேங்க்கில் கேட்டுட்டு எல்லா டீட்டெயிலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ண போகிறோம். அதேமாதிரி ஆயில் காய்ச்சறது நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா இனிமேல் துர்கா லைஃப் ஸ்டைலில் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். Durga Gandhi சேனலில் பார்த்தீங்கன்னா பழையபடி நம்ம எப்பயும் வீடியோ போடுற மாதிரி எல்லா வீடியோஸும் பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கோம். உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுறது. ஆயில் பற்றின வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா துர்கா லைஃப் ஸ்டைலில் தான் போடுவோம். ஏன்னா இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நமக்குன்னு ஒரு தனி வழி வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இந்த சேனலை வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ண வேணாம். ஸ்டார்டிங்கில் இந்த சேனலில் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து சொல்லியிருக்கோம். துர்கா லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் ஆயில் காய்ச்சறது, லஞ்ச் பாக்ஸ் வீடியோ, அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னா எல்லாமே துர்கா லைஃப் ஸ்டைல் வரும். முக்கியமான அப்டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா Durga Gandhi சேனலில் வந்து நான் சொல்லிடுறேன். இன்ஸ்டாவிலையும் பார்த்தீங்கன்னா துர்கா இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா துர்கா ராஜீவ்னு சொல்லி ஒரு ஐடி வந்து நான் வச்சுருக்கேன். அந்த ஐடியோட லிங்க்கும் வந்து இது பண்ணுறேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயிலை பற்றி தான் வரப்போகுது. என்னோட மெயின் ஐடி பார்த்தீங்கன்னா 850K வந்துட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிலை பற்றி நான் எதுவுமே இனிமேல் போட போகிறதில்ல. ஏன்னா நான் அது அதுக்கு ஒவ்வொரு இது வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆயிலை பற்றி இனிமேல் எதில் வரும் அப்படின்னா துர்கா லைஃப் ஸ்டைல் யூடியூப்பில் வரும். இன்ஸ்டாவிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 200K ஒரு ஐடி இருக்குது, அந்த ஐடியில் வரும். அது எல்லாத்தோட லிங்க்கும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏதாவது ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னா துர்கா காந்தியில் வந்து நான் கொடுத்துட்றேன். ஏன்னா அந்த ஆஃபர் வந்து எல்லாருக்கும் டக்குன்னு தெரியணும் இல்லைங்களா. லஞ்ச் பாக்ஸ் வீடியோ வந்து இப்போ 2 நாளாக பார்த்தீங்கன்னா நான் துர்கா லைஃப் ஸ்டைலில் தான் போட்டுட்ருக்கேன். ரெசிபியோட கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத விட அதை எப்படி கொண்டு போகிறோங்கிறது பார்த்திங்கன்னா பயங்கரமான இதாக இருக்குது. நாங்கள் ஆயில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி விளையாட்டாக தான் ஆரம்பித்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சீரியஸாக நீங்கள் எல்லாருமே ஆர்டர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. எங்களுக்கும் பார்த்திங்கன்னா டைமே இல்லை. ஜாமானம் வாங்குறது, காய்ச்சறது, அது இதுன்னு சொல்லிட்டு இப்போ கூட பார்த்திங்கன்னா மாமாவும் பாட்டியும் வெளியே உட்காந்துட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிகிட்ருக்காங்க. நான் வந்து சரி இப்போ 2 மணிக்கு வீடியோ போடணும்ல, அதனால உங்ககிட்ட வந்து பேசிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருந்தேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா டியூட்டி போயிட்டார். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உமானா என்னோடய பிஸ்னஸ் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும், ஆயில் பிஸ்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்குன்னு ஒரு டேட் வச்சு நம்ம ஒரு பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு என்னென்னமோ நினச்சிட்டுலாம் இருந்தேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சரி இன்றைக்கே வந்து நம்ம ஆயில் ரெடி பண்ணிடலாம்னு சொல்லி டக்குன்னு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்படி தான் நடக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஆசையாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தைரியமாக வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அது நல்ல விஷயத்தில் தான் கொண்டு போய் விடும். நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்டர் வந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நமக்கு வந்திருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் வந்து சும்மா பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. ஆனால் எனக்கு மெசேஜ் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு 100-200 மெசேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் நான் இனிமேல் தான் உட்காந்து ரிப்ளை பண்ண போகிறேன். ரிப்ளை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஈவினிங்குள்ளே நமக்கு நேற்றுக்கு மாதிரி ஆர்டரும் பார்த்திங்கன்னா வந்துடும். அதே மாதிரி இந்த இதுக்கு பார்த்திங்கன்னா ஜிபே நம்பர் வந்து நான் தனியாக கொடுத்துட்ருந்தேன். அக்கா நீங்கள் ஜிபே நம்பர் வேறு, வாட்ஸ்அப் நம்பர் வேறுன்னு கொடுக்குறீங்க, அது ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னீங்க. கொஞ்ச நாள் மட்டும் பொறுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஜிபே வாட்ஸ்அப் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து நம்ம பண்ண போகிறோம். பேங்க்கில் வந்து இன்றைக்கி தான் இப்போ எல்லாம் கேட்க போகிறோம். எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக்கி நாங்கள் கொடுத்துட்றோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. அப்புறம் நம்மளோட ஆயில், இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஒன்றுமே இல்லை, சிம்பிள். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் தான் வரும். பாட்டில் எப்போ யூஸ் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்படி ஒரு தடவை, இப்போ நம்ம டானிக் மாதிரி தான், ஒரு டானிக் குடிக்கிறோம்னா நல்லா நம்ம ஷேக் பண்ணிட்டு தான் பார்த்திங்கன்னா அதை யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நல்லா ஷேக் பண்ணிடுங்க. ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அக்கா இதை தேய்ச்சா தலைக்கு குளிக்கணுமா, வெளியில் போக முடியாதான்லாம் நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிலுக்கு இல்லை. நீங்கள் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு எப்படி வெளியில் போவீங்களோ வருவீங்களோ அதே மாதிரியே இருங்க. நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே இருந்துக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தலை குளிக்கணும்னு எந்த ஒரு அவசியமுமே இல்லை. அது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில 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 பேர் என்ன சொல்கிறீங்க, அக்கா ஆயில் அதிக ஸ்மெல்ல இருந்து வெளியில் போகிறப்ப மூலிகை வாசம் வர ஆரம்பிச்சிருமோ அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் இந்த ஆயில் இப்போ வாங்கியிருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ஹெவி ஃப்ரேக்ரன்ஸில் வந்து அது இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாமே நேச்சுரலாக போட்டிருக்கனால அதாவது அதோட வாசனையெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டான அளவில் தான் நம்ம எல்லாமே போட்டிருக்கோம். எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகமாக போடல. அதனால நீங்கள் கவலையப்பட வேணாம். நீங்கள் வந்து எப்பயும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி ஃபுல்லாக மசாஜ் பண்ணி ஒரு கொண்டை போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் தலை பின்னிக்கலாம், நீங்கள் தலை குளிக்கிறதா இருந்தாலும் குளிச்சிக்கலாம், உங்களோட இஷ்டம். அப்புறம் வெள்ளை முடியெல்லாம் சரியாகுமான்னு கேட்டிருந்தீங்க. இளநரையா, அதாவது இப்போ சின்ன வயசு, இப்போ சோபிகா ரித்திகா அந்த மாதிரி பிள்ளைங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க இளநரை வருது பாருங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சரியாகும். அதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணால் மட்டும்தான் சரியாகும். 10 நாள் யூஸ் பண்ணிட்டு நரைச்ச முடி சரியாகலை அப்படின்னா சத்தியமாக அந்த மாதிரி மாய மந்திரம்லாம் எங்களோட ஆயில் இல்லை. அதனால நீங்கள் வந்து இளநரை இருக்குது அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த பாட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஆயில் ரெகுலராக நீங்கள் வாங்க ஆரம்பிச்சிருவீங்க. முடி கொட்டுறது உடனே ஸ்டாப் ஆயிருமா அப்படின்னு கேட்டீங்க, உண்மையாலுமே சொல்கிறேன், எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு நம்மளோட தலையோ ஸ்கின்னோ பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணிக்கணும், அதை வந்து ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாப் ஆக ஆரம்பிக்கும். கரெக்டாக ஒரு மாதம் ரெகுலராக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா முடி கொட்டுறதும் கண்டிப்பாக கம்மியாயிரும். முடி பார்த்தீங்கன்னா ரீக்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த நரைச்ச முடியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த இளநரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். அதே மாதிரி ரொம்ப நமக்கு வயசாகி ஒரு வெள்ளை முடி வருதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வயசுக்கு ஏற்றது, அது வந்து கண்டிப்பாக சரியாகாது. அப்புறம் முடி வளராமல் இந்த லைட்டாக நமக்கு இந்த அங்கங்கே கொஞ்சம் சொட்டையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் கூட கண்டிப்பாக சரியாகும். நான், சோபிகா, ரித்திகா, எங்கள் வீட்டுக்காரங்க வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலராக அந்த எண்ணெய் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இல்லை, நான் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அந்த எண்ணெய் தான் பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் அவுட் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் பார்த்திங்கன்னா பழையபடி ஆரம்பிச்சாச்சு. நான் சின்னதுலேருந்து யூஸ் பண்ண எண்ணெய் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். மற்றபடி இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. மெயினாக ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஆயில் காய்ச்சினா ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நான் வீடியோவாகவே போட்டிருக்கேன். இந்த வீடியோ கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவோட லிங்க்கு கூட நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் எந்த ஒரு கெமிக்கலுமே போட்டிருக்க மாட்டோம். நிறைய பேர் சொன்னீங்க, அக்கா நீங்கள் மொத்தத்தையும் வீடியோவாக போட்டீங்க, உங்ககிட்ட யார் வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட என்னை பிடிச்சி நம்மக்கிட்ட ஆயில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக எப்படினாலும் வாங்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. நான் எதுக்காக அந்த வீடியோ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே கலக்கலை, நல்ல விஷயங்கள் மட்டும்தான் போட்டு இந்த ஆயிலை ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக தான் அந்த vlog வந்து நான் போட்டேன். அந்த vlog-ஐ பார்த்துட்டு நிறைய பேர் கூப்பிட்டு, நிறைய ஜென்ஸு கூப்பிட்டுருந்தாங்க, சிஸ்டர் என் ஒய்ஃபுக்கு வந்து நான் வாங்கணும், பாப்பா குட்டி பாப்பா இருக்கா அவளுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸை விட ஜென்ஸ் என்கொயரி பார்த்திங்கன்னா அதிகமாக இருந்தது. அப்புறம் வயசானவங்கலாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஏஜ்டு பர்சன்லாம் வந்து கூப்பிட்டுட்டு இந்த மாதிரி என் பையனுக்கு 20 வயசு 30 வயசு ஆயிடுச்சுமா அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப கேஷுவலாக நம்ம ஃபேமிலியில் பழகுறவங்க மாதிரி பேசியிருந்தாங்க. யாருமே ஹார்ஸாக பேசல. அதே மாதிரி எல்லாருக்கும் நான் பார்த்திங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து எனக்கு நேற்றுக்கு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து சமாளிக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அது ஒரு மாதிரி நல்லா ஜாலியாக தான் இருந்தது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இனிமேல் ஆயிலை பற்றி எல்லா டீட்டெயிலும் துர்கா லைஃப் ஸ்டைலில் வந்து வர ஆரம்பிச்சிடும். துர்கா காந்தியில் ரெகுலராக நம்மளோட vlog வந்து வர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஆயில் பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் பாக்ஸ் அடிக்க போகிறோம், ஸ்டிக்கர் அடிக்க போகிறோம், எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து பண்ண போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து vlog-ஆக வந்துகிட்டே இருக்கும். ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்குது, நம்ம பேசலைன்னா வச்சுக்கோங்க. அப்புறமா என்னடா ஃபோன் பண்ணால் அதில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா என்னக்கா ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆயில் என்கொயரி தான். இதுக்காகவே ஒரு சிம் வாங்கி நேற்றுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த சிம்மை வந்து ஆக்டிவேட்டே பண்ணேன். பண்ணி நிறைய நான் இவ்வளோ ஃபோன் ஒரு நாள் கூட பேசினதில்லை, பேசிகிட்டே இருக்கேன், பேசிகிட்டே இருக்க வேண்டியதுதான் ஜாலியாக.